உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்களே, டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும், கணபதி என்றிட காலனும் கை தொழுவான், கணபதி என்றிட கர்மமே ஆதலா, கணபதி என்றிட கவலைகள் தீருமே என்றார். அற்புதமான இந்த மந்திர பாடலை யார் ஒருவர் அன்றாடம் குறைந்தபட்சம் 9 தடவை சொல்லி வருகின்றாரோ அவருடைய சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி அல்லது எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு விலகும் என்றால் அதிலே மாற்று கருத்து இல்லை. கணபதியினுடைய தொகுப்பில் இருந்து நாம் இன்று எடுத்துக்கொண்ட ஒரு குறிப்பு என்னவென்றால், கேது தசை நடக்கையிலே அதற்கு உரிய 7 ஆண்டுகளிலும் ஆன்மீக நாட்டம் அதிகரிக்குமா. அச்சமயங்களிலே கேதுவுக்கு உரிய தெய்வமாய் விளங்கும் விநாயக பெருமானை வழிபட்டு வந்தார் துன்பங்களில் துவளாமல் இன்பங்களா அதை கடக்கலாம். கேது ஒருவருடைய சுய ஜாதகத்திலே எந்த வீட்டில் இருக்கிறார் என்பதை அறிந்து அந்த திசை நோக்கி இருக்கும் விநாயகரை தேர்ந்தெடுத்து வழிபட்டால் இன்னும் சிறப்பான பலன்களை பெறலாம். அன்பர்கள் இந்த கருத்தை மனதிலே நிறுத்தி அவரை தொடர் நிலையில் வணங்கி வர வினைகள் என்பது அவர்களை வறுத்து எடுக்காது என்பதை அன்பர்கள் புரிந்து தெரிந்து நடந்து கொள்ள வேண்டும். இரண்டாவது பகுதியாய் திகழுகின்ற இன்றைய நாளின் விசேஷ தன்மையும் பஞ்சாங்க குறிப்பையும் நாம் காண இருக்கின்றோம். இன்றைய நாள் 28/1/2025, கிழமை செவ்வாய்க்கிழமை, tamil வருடம் குரோதி, tamil மாதம் தை 15வது நாள். இன்றைய தினம் போதானிய அமாவாசை, திருத்தணி முருகன் பாலபிஷேகம், திருவள்ளூர் வீரராகவர் நாச்சியார் திருக்கோலம், மதுரை செல்லாத்தம்மன் தேர், சதுர்தசி திதி. இன்றைய நல்ல நேரம் காலை 7:30 8:30 வரை, பிறகு 10:30 11:30 வரை, மாலை பொழுதிலே 1:30 2:30 வரை. ராகு காலம் மதியம் 3 மணியிலிருந்து 4:30 வரை, யமகண்டம் காலை 9 மணியிலிருந்து 10:30 வரை, குளிகை நண்பகல் 12 மணியிலிருந்து 1:30 வரை, திதி சதுர்தசி இரவு 8:09 வரை. பிறகு அமாவாசை தொடங்குகிறது. இந்த முறை அமாவாசை தினம் இரண்டாக கருதப்படுகிறது. ஆனாலும் கூட நாளைய தினம் கடைபிடிக்கின்ற அமாவாசை, அதாவது 29ஆம் தேதி அமாவாசை தை அமாவாசையாக திகழ்கிறது. அன்றைய தினம் பித்ருகளுக்கு சாந்தி செய்ய வேண்டும். நடப்பு நட்சத்திரம் பூராடம் காலை 9:20 வரை. யோகம் சித்த யோகம், சூலம் வடக்கு, பரிகாரம் பால். இன்று கீழ் நோக்கு நாள். இன்று சந்திராஷ்டமம் அடைகின்ற நட்சத்திரங்கள் திருவாதிரை, புனர்பூசம். சந்திராஷ்டம் பெறுகின்ற ராசி மிதுன ராசி, கடக ராசி ஆகும். யார் யாரெல்லாம் இன்றைய தினத்திலே திருமண நாளை கொண்டாடுகின்றார்களோ அல்லது பிறந்த நாளை கொண்டாடுகின்றார்களோ அவர்களுக்கு என்னுடைய உளம் கனிந்த நல்வாழ்த்துக்கள். மூன்றாவது பகுதியாய் திகழ்கின்ற பரிகாரங்களும் பலன்களும் புகழ் வாய்ந்தது, உலக பிரசித்தி பெற்றது, பாராட்டை பெற்றது. இதிலே பலவிதமான எளிய பரிகாரங்களையும் கடைபிடிக்கின்ற விதியையும் கர்மங்களை வெல்லுகின்ற மார்க்கத்தையும் நாம் தொடர்ந்து பார்த்து கொண்டே வருகிறோம். அமாவாசை என்று சொல்லும் பொழுது மூன்று அமாவாசையை சிறப்பித்து கூறுகிறார்கள். ஒன்று தை அமாவாசை, இன்னொன்று ஆடி அமாவாசை, இன்னொன்று புரட்டாசியிலே வருகின்ற மாகாளிய பட்ச அமாவாசை. இந்த தடவை தை அமாவாசை 29/1/2025 புதன்கிழமை அன்று வருகிறது. அதனுடைய சிறப்புகளை நாம் இந்த பதிவிலே காணலாம். பித்ரு காரகனாகிய சூரியனும் மாத்ரு காரகனான சந்திரனும் கர்ம காரகனாகிய சனியின் வீட்டிலே மகரத்தில் கூடும் நன்னாள் தை மாதத்திலே நிகழும். அந்த காலமே தை அமாவாசைய ஆகும். எனவே அன்றைய தினத்தில் நம் முன்னோர்களுக்கு செய்யும் தர்ப்பணம் கட்டாயம் நல்ல பலன்களை கொடுத்து வாழ்வில் சுபிட்சங்களை வாரி வழங்கும். நமது வீட்டிற்கு விருந்தினர்கள் வந்தால் மகிழ்ச்சி அடைகிறோம். நம் குடும்பத்தில் வாழ்ந்த மறைந்த முன்னோர்களே பித்ருக்கள். அவர்கள் தங்களது வம்சா வழியோடு இருக்கின்றவர்களை நலமுடன் வாழ, வாழ்விலே முன்னேற்ற தடைகள் அகல, பல தோஷங்கள் நிவர்த்தியாக வருடத்திலே சில குறிப்பிட்ட தினங்களுக்கு பூலோகத்திற்கு வந்து ஆசி வழங்குவதாக ஐதீகம். அதிலே அமாவாசை நாள் மிகவும் சக்தி பொருந்திய நாளாகும். அந்த நாளிலே நாம் மிகவும் மன மகிழ்ச்சியுடன் முன்னோர்களை வரவேற்று தர்ப்பணம் அளிக்க வேண்டும். தட்சிணாயன புண்ணிய காலமான ஆடி அமாவாசை நாளிலே பூ உலகத்திற்கு வந்து புரட்டாசி மாதத்திலே மாகாளிய பட்ச காலத்திலே நம்முடன் இருந்து உத்தராயண புண்ணிய காலமான தை மாதத்தில் வரும் அமாவாசை நாளில் நம்மை ஆசீர்வதித்து மீண்டும் பிதுர்லோகத்திற்கு திரும்பி செல்வதாக ஐதீகம். அமாவாசை தினத்திலே மறைந்த முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணம் செய்து உணவை படையலிட்டு அவர்களின் ஆசி பெறும் பொழுது நம்முடைய பாக்கியஸ்தானம் வலிமை பெறும். இதன் மூலம் திருமண தடை, குழந்தை பிறப்பு தாமதம், வறுமை, நீடித்த நோய், கடன் தொல்லை போன்ற பிரச்சனைகள் நீங்கி கர்ம வினைகளுக்கு பரிகாரம் தேடிக்கொள்ளலாம். இந்த தை அமாவாசை அன்று மறைந்த முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்தால் அவர்களுடைய அருளாசியால் எண்ணற்ற நன்மைகள் ஏற்படும். தை அமாவாசை வழிபாடு. தை அமாவாசையிலே முன்னோர்களுக்கு உணவு, புத்தாடை படைத்து வழிபட்டு விட்டு அவற்றை ஏழை எளியவர்களுக்கு தானமாய் வழங்கினால் நன்மைகள் பல வந்து சேரும். இல்லத்திலே தடைப்பட்ட சுபகாரியங்கள் நடைபெறும். நீண்ட நாட்களாக வருத்தி வந்த நோயும் அகலும். மனக்கலக்கம் விலகும். மனதிலே மகிழ்ச்சி பொங்கும். திரு புல்லாணி, ராமேஸ்வரம், கோடியக்கரை, பூம்புகார், திருவெண்காடு, திருச்சி அம்மா மண்டபம், திருச்செந்தூர் முக்கடல் சங்கமிக்கும் கன்னியாகுமரி, பவானி, கூடுதுறை போன்ற தலங்களிலே முன்னோர்களுக்கு தர்ப்பணம் அளிக்கலாம். அமாவாசை அன்று முன்னோர்கள் ஆத்ம சாந்திக்காக செய்யப்படும் திதி தர்ப்பண பூஜையானது நம்முடைய வம்சாவழியனுக்கு பெரிய நலத்தை கொடுக்கும். தர்ப்பணம் என்பது எள்ளும் நீரும் கொண்டு தரப்படுவது. இந்த தர்ப்பண நீரின் சக்தியானது பூமியில் ஆகாஷ்ண சக்தியை மீறி மேல் நோக்கி எழும்பிச் சென்று பல கோடி மைல்களுக்கு தொலைவிலே உள்ள பித்ரு லோகத்தை அடையும். தை அமாவாசை அன்று இந்த சக்தியானது மிகவும் அபீரிதமாக பெருகுகிறது. முன்னோர்களுக்கு 3 கை தண்ணீர் என்று சொல்வார்கள். அவர்களுக்கு செய்யும் தர்ப்பண பலன்கள் நம்மிடம் இருந்து பெற்று பிதுர் தேவதைகளிடம் சூரியன் வழங்குகிறார். அந்த தேவதைகள் மறைந்த முன்னோரிடம் பலன்களை சேர்க்கின்றன என்பது ஐதீகம். அமாவாசை நாட்களிலே தீர்த்த கரையிலே நீராடும் பொழுது பிதுர்காரனாக சூரியனும் இரு கைகளால் நீர்விடும் அர்க்கியம் செய்வது மிகுந்த நன்மையை தரும். கடல் அல்லது புண்ணிய நதிகளில் நீராடியவுடன் முழங்கால் அளவு நீரில் நின்று கொண்டு சூரியனை நோக்கி 3 முறை அர்க்கியம் செய்ததன் பலன் சூரியனுடைய அருளையும் பூரணமாய் பெறலாம். மோட்ச தீபம். பித்திர்களுக்கு முறையான திதி தர்ப்பணம் செய்யாதவர்கள் தை அமாவாசை அன்று திருவாரூர் கமலாய தீர்த்தத்தில் உள்ள பிதூர் கட்டத்திலும் அங்குள்ள அக்னி தீர்த்தத்திலும் நீராடிவிட்டு சுவாமிக்கு அன்னபிஷேகம் செய்து மோட்ச தீபம் ஏற்றி வழிபடுகின்றன. அதனால் முன்னோர்கள் மகிழ்ச்சி அடைந்து தலைமுறை சிறக்க ஆசீர்வதிப்பதாக ஐதீகம். தில ஓம். இயற்கையிலே இறந்தவர்களோட ஆன்மா எளிதில் முக்தி கிடைத்து, ஆனால் மனவேதனை அடைந்து துர்மரணம் அடைந்தாலோ கொடூரமான நோய் தாக்கத்தால் இறந்தாலோ அவர்களுடைய ஆன்மா எளிதில் முக்தி அடைவது இல்லை. இயற்கையாய் மரணித்து முக்தி அடைந்தவர் வீட்டில் சுப நிகழ்வு நடந்து கொண்டே இருக்கும். அகால மரணம் அடைந்த ஆத்மா முக்தி அடையும் வரை நல்ல காரியங்கள் நடைபெறுவதிலே தடைகள் ஏற்படும். இதற்கு காரணம் ஆத்ம சாந்திக்கான கடமைகளை செய்யாமல் விடுவதுதான். முன்னோர்களின் ஆன்மாக்களை யாரும் பார்க்க முடியாது. ஒவ்வொருவரையும் தனித்தனியாய் வணங்கவும் முடியாது.
எனவே பஞ்சபூதங்களையும் நவ கிரகங்களையும் முன்னிறுத்தி உரிய மந்திரங்களோடு செய்யப்படும் தில ஓமம் எத்தகைய துர்மரணம் அடைந்த ஆத்மாவையும் சாந்தி செய்துவிடும். ஓமம் செய்ய முடியாதவர்கள் அமாவாசை வழிபாடு நல்ல பலனை தரும். அன்பர்களுக்கு இந்த பதிவால் தை அமாவாசையின் சிறப்பு அம்சம் எப்படியெல்லாம் செய்ய வேண்டும், செய்தால் என்ன பலன் என்பதை விரிவாகவும் விளக்கமாகவும் பெற்றீர்கள். இந்த பதிவு யார் யாருக்கெல்லாம் தேவைப்படுகிறதோ அவர்களுக்கு பகிர்ந்து உங்கள் புண்ணிய வங்கியிலே புண்ணியத்தை உயர்த்தி கொள்ளும்படி தாழ்மையுடன் வேண்டி இந்த பதிவை பூர்த்தி செய்கின்றேன். நான்காவது பகுதியாய் திகழ்கின்ற ஜோதிட சிறு குறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பகுதியிலே 12வது பாவம் என்று அழைக்கப்படுகின்ற 12ஆம் ஸ்தான பலன். ஜோதிட கட்டத்திலே லக்னத்தில் இருந்து எண்ணி வர 12வது இடம் விரயஸ்தானம் என்று கூறுகிறார்கள், மோட்சஸ்தானம் என்று கூறுகிறார்கள். இந்த ஸ்தானத்தால் ஏற்படும் விரயங்கள், மோட்சம் அடைவதற்கான வழி வகைகள், எந்தெந்த வழியிலே நமக்கு நஷ்டங்கள் கஷ்டங்கள் குறிப்பாக விரயங்கள் வருகிறது என்பதை நாம் அறிய ஒருவருடைய ஜாதகத்திலே 12வது பாவத்தை நாம் பார்க்க வேண்டும். 12இல் 11ஆம் அதிபர் நிற்க பல விதமான விரயம் ஏற்படும். 12ஆம் அதிபர் 2இலே நிற்க குடும்ப விரயம் பல விதத்திலும் ஏற்படும். 12ஆம் அதிபர் லக்னத்திலே நிற்க குடும்பத்திலே ஏகப்பட்ட விரயம் ஏற்பட்டு அந்த ஜாதகர் பல்விதமான தொந்தரவுகளை அடைவார். 12ஆம் அதிபர் 3இலே நிற்க சகோதரர்களுக்கு நஷ்டம் ஏற்படும், சகோதரர்களால் ஜாதகருக்கு நஷ்டம் ஏற்படும். 12ஆம் அதிபர் 4இலே நிற்க வீடு வாகனம் தாய் இவற்றால் நஷ்டம் ஏற்படும். சுகமான வாழ்க்கை வாழ்வாரா என்பது கேள்விக்குறி. 12ஆம் அதிபர் 5இலே நிற்க பிள்ளைகளுக்கு பொருள் நஷ்டம், பிள்ளைகளால் ஜாதகருக்கு நஷ்டம்தான் அடைவார். 12ஆம் அதிபர் 6இலே நிற்க எதிரிகளால் ஜாதகருக்கு நஷ்டம் ஏற்படும். 12ஆம் அதிபர் 7இலே நிற்க மனைவியால் ஜாதகர் நஷ்டம் அடைவார். மனைவியினுடைய ஜாதகத்திலே இது இருந்தால் கணவரால் அவர் நஷ்டம் அடைவார். 12ஆம் அதிபர் 8இலே நிற்க ஆயுள் பங்கம் ஏற்படும், ஆயுள் நஷ்டம் ஏற்படும். 12ஆம் அதிபர் 9இலே நிற்க பிதுர் சொத்துக்கள் தந்தைக்கு நஷ்டம். 12ஆம் அதிபர் 10இலே நிற்க செய்கின்ற தொழிலிலே காரியங்களிலே நஷ்டம், தொழிலிலே அதிக அளவு நஷ்டம் கஷ்டம். 12ஆம் அதிபர் 11இல் நிற்க ஜாதகர் சம்பாதித்த அத்தனை விஷயங்களிலும் நஷ்டம் உண்டு. இவருக்கு லாபமே நஷ்டமாக மாறும். நாளைய தினம் சூரியன் நின்றால் 12இலே, சந்திரன் நின்றால் 12இலே, செவ்வாய் புதன் குரு சுக்கிரன் சனி ராகு கேது இவர்கள் நின்றால் என்னென்ன விதமான நஷ்டங்கள் விரயங்கள் என்பதை நாளைய பதிவிலே விரிவாகவும் விளக்கமாகவும் நாம் பார்க்கலாம். ஐந்தாவது பகுதியாய் திகழ்கின்ற ஜோதிட சிறு குறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பகுதியிலே நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட தலைப்பு தொகுப்பு என்னவென்றால், பிப்ரவரியில் உருவாகும் மகாலட்சுமி யோகத்தால் இந்த மூன்று ராசிக்காரர்கள் கொடிக்கட்டி பறக்கப் போகிறார்கள். உங்கள் ராசி என்ன? ஜோதிட கணிப்புகளின் படி பிப்ரவரி 8, 2025 அன்று நடக்க இருக்கின்ற அந்த கிரக பெயர்ச்சி என்னவென்றால், காலை 6:20 மணிக்குள் 8ஆம் தேதி பிப்ரவரி 2025 ஆண்டு சந்திரன் மிதுன ராசிக்குள் நுழையப் போகிறார். ஜோதிடத்தில் செவ்வாய் கிரகங்களின் தளபதியாய் அறியப்படுகிறார். மேலும் அவர் ஒரு ராசியில் சுமார் 45 நாட்கள் இருக்கின்றார். எனவே அவர் ஒரு ராசி சக்கரத்தை முழுமையாக முடிக்க சுமார் 22 மாதங்கள் ஆகும். அதே சமயம் சந்திரன் தனது ராசியை மிக வேகமாக மாற்றி ஒரு ராசியில் சுமார் 2.5 நாட்கள் மட்டுமே தங்குகின்றார். இதன் பொருள் என்னவென்றால், சந்திரன் ஒவ்வொரு வாரமும் ஏதாவது ஒரு கிரகத்தோடு இணையத்தான் செய்வார். சந்திரன் மன உறுதி, படைப்பாற்றல் மற்றும் கலை போன்றவற்றின் அதிபதியாய் கருதப்படுகிறார். அதே சமயம் செவ்வாய் தைரியம், படை, நிலம், வீரம், தன்னம்பிக்கை மற்றும் போரின் அதிபதியாக கருதப்படுகிறார். அத்தகைய சூழ்நிலையில் சந்திரன் மற்றும் செவ்வாய் இணைவது மகாலட்சுமியின் யோகத்தை உருவாக்குகிறது. செவ்வாய் தற்பொழுது மிதுன ராசியிலே சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கின்றார். அதுபோல பிப்ரவரி 8, 2025 சனிக்கிழமை சந்திரன் காலை 6:20 மணிக்கு மிதுன ராசியிலே பிரவேசம் ஆகிறார். இதன் விளைவாக மகாலட்சுமியின் யோகம் உருவாகிறது. இந்த யோகம் சில ராசிக்காரர்களுக்கு சிறப்பான அதிர்ஷ்டத்தை தரப்போகிறது. அவர்கள் எந்தெந்த ராசிக்காரர்கள் என்பதை இந்த பதிவிலே தெரிந்து கொள்ளலாம். முதலிலே துலாம். துலாம் ராசியின் 9வது வீட்டிலே மகாலட்சுமி யோகம் உருவாகிறது. மேலும் இந்த காலம் அவர்களுக்கு மிகவும் சாதகமான பலன்களை அள்ளித்தரப்போகிறது. நிதி விஷயங்களில் அவர்களுடைய லட்சுமி தேவியின் பூரண ஆசிகளை பெறலாம். அவர்கள் தங்கள் வேலையிலே சம்பள உயர்வு பெறலாம் மற்றும் அலுவலகத்தில் உயர் பதவிகளை எதிர்பார்க்கலாம். கூட்டு வணிகத்திலே இருக்கும் வணிகர்கள் நிறைய நன்மைகளை பெறலாம். மூதாதையர் சொத்துக்கள் மூலம் லாபம் ஈட்ட வாய்ப்பு உள்ளது. அவர்களின் ஆரோக்கியம் அவர்களுடைய தனிப்பட்ட மற்றும் தொழில் முறை வாழ்க்கையிலே முன்னேற்றங்களை அடைய பாதுகாப்பாக இருக்கும். அடுத்தது makaram. மகர ராசிக்காரர்களுக்கு மகாலட்சுமி யோகம் மிகவும் சிறப்பான ஒரு பலனை தரும். இந்த யோகம் மகர ராசியின் 6வது வீட்டிலே உருவாகிறது. இதனால் அவர்களுக்கு திடீர் பண நன்மைகள் கிடைக்கும். அவர்களின் நண்பர்கள் மற்றும் ஆடம்பர வசதிகள் அதிகரிக்கும். மேலும் அவர்களின் வாழ்க்கையிலே பெரிய வெற்றியை எதிர்பார்க்கலாம். அவர்களின் பணி இடத்திலே பல சாதனைகளை எதிர்பார்க்கலாம் மற்றும் சிலர் உயர் பதவிகளை அடையலாம். வணிகர்கள் பல்வேறு ஒப்பந்தங்களில் இருந்து லாபத்தை பெறலாம் மற்றும் நிதி நிலைமை சீராக இருக்கும். மூதாதையார் சொத்திலிருந்து நன்மைகள் பெறுவதற்கான வாய்ப்புகள் உள்ளன. மேலும் நீண்ட காலமாக காத்திருந்த வங்கி கடன் கிடைக்க வாய்ப்பு உள்ளது. மகர ராசிக்காரர்களுடைய காதல் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். மேலும் அவர்கள் துணையுடன் தரமான நேரத்தை செலவழிய முடியும். அடுத்தது கும்பம். மகாலட்சுமியினுடைய யோகம் கும்ப ராசியின் 5வது வீட்டிலே நிகழ்கிறது. இது அவர்களுக்கு பல நன்மைகளை அளிக்கும். இந்த காலகட்டத்திலே அவர்கள் எதிர்பாராத நிதி நன்மைகளை எதிர்பார்க்கலாம். தொழில் துறையிலே கும்ப ராசிக்காரர்கள் தங்கள் கடின உழைப்புக்கு ஏற்றவாறு நிதி நன்மைகளை பெறலாம். அவர்களின் மேலதிகாரிகள் அவர்களுடைய புதிய முயற்சிகளுக்கு உறுதுணையாய் இருப்பார்கள். வணிகர்கள் பல்வேறு ஒப்பந்தங்களில் நிறைய லாபத்தை பெறலாம். இந்த காலகட்டத்தில் அவர்களுடைய அனைத்து விருப்பங்களும் நிறைவேறும். மேலும் அவர்கள் தங்கள் துணையுடன் நல்ல ஒரு மகிழ்ச்சியான நிலையை அவர்கள் அடைவார்கள். இதனால் இந்த கும்பராசியை சார்ந்தவர்களுக்கு இந்த மகாலட்சுமி யோகம் முழு பலனை கொடுக்கும் என்று நாம் உறுதியாக நம்பலாம். இருந்த போதிலும் கூட இது பொது பலனை தான் சுட்டிக்காட்டுகிறது. ஆகையால் இப்படிப்பட்ட பலாபலன்களை பெறுகின்ற புண்ணியவான்களே பாக்கியவான்களே. சொல்லப்பட்ட கருத்துக்கள் அனைத்தும் பொதுவானது. உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும். கூடுதலாக ஒவ்வொரு நாளும் மதியம் 2 மணி அளவிலே தினப்பலன் ராசி பலன் உங்களை நோக்கி வருகிறது. அதிலே பெற்ற உண்மைகளையும் நன்மைகளையும் நீங்கள் உங்கள் உற்றார் உறவினர்களுக்கு, நண்பர்களுக்கு, நலன் விரும்பிகளுக்கு, ஜாதி ஜனங்களுக்கு, சொந்தங்களுக்கு, பந்தங்களுக்கு, அறிந்தவர்களுக்கு, தெரிந்தவர்களுக்கு மாத பலனும் கூடுதலாக இதிலே இணைக்கப்பட்டு பலாபலன்கள் சொல்லப்படுகிறது அனைத்து ராசிக்காரர்களுக்கும். இதன் மூலம் நீங்கள் ஜோதிட வழிகாட்டுதல், ஜோதிட ஆலோசனையை பெறலாம் என்று கூறி இந்த பகுதியை பூர்த்தி செய்து அடுத்த பகுதி 6வது பகுதி, கடைசி பகுதி. அந்த பகுதியிலே 12 ராசிகளுக்கு உரிய பொது பலனை, 27 நட்சத்திரங்களுக்கு உரிய தனி பலனை நாம் இப்பொழுது ஒன்றன் பின் ஒன்றாக பார்க்க இருக்கின்றோம். முதலிலே மேஷராசி. மேஷ ராசியை சார்ந்தவர்களுக்கு இன்றைய பொது பலன்கள். எவ்வளவு பணம் வந்தாலும் எடுத்து வைக்க முடியவில்லையே என்று ஆதங்கப்படுவீர்கள். சிலர் உங்களை மட்டம் தட்டி பேசினாலும் உணர்ச்சி வசப்படாதீர்கள். பணம் நகையை கவனமாக கையாளுங்கள். வியாபாரத்தில் ஒப்பந்தம் தள்ளி போகும். உத்தியோகத்தில் மற்றவர்களை நம்பி எந்த வேலையும் ஒப்படைக்காது. விழிப்புணர்வு தேவைப்படுகின்ற நாள். அஸ்வினி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எவ்வளவு பணம் வந்தாலும் எடுத்து வைக்க முடியவில்லையே என்று ஆதங்கப்படுவீர்கள். சிலர் உங்களை மட்டம் தட்டி பேசினாலும் உணர்ச்சி வசப்படாதீர்கள். பரணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பணம் நகையை கவனமாக கையாளுங்கள். வியாபாரத்தில் ஒப்பந்தம் தள்ளி போகும். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் மற்றவர்களை நம்பி எந்த வேலையும் ஒப்படைக்காதீர்கள். விழிப்புணர்வு தேவைப்படுகின்ற நாள். ரிஷபராசிக்காரர்களுக்கு சந்திராச தினம் இன்று பகல் 2:50 வரை தொடர்வதால் எதிலும் ஜாக்கிரதையாகவும் பொறுப்பாகவும் கவனமாகவும் இருக்க வேண்டும். குறிப்பாக மௌனியாக இருப்பது மிக மிக நல்லது. பிறர் விஷயங்களிலே மூக்கை நுழைக்கக்கூடாது. குறிப்பாக வாகனங்களை இயக்கும் போது முழு கவனத்துடன் இயக்க வேண்டும். ரிஷபராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு சந்திராஷ்ட தின தீட்சணியை கட்டுப்படுத்த மட்டுப்படுத்த மதுரை மீனாட்சி அம்மனின் தொடர் நிலை வழிபாடு உங்களுக்கு உதவி செய்யும். மிதுன ராசியை சார்ந்தவர்களுக்கு இன்றைய தினம் பகல் 2:50க்கு பிறகு சந்திராஷ்ட தினமாக தொடர்வதால் சர்வ ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும், பொறுப்பாக இருக்க வேண்டும், கவனமாக இருக்க வேண்டும். மேலும் மௌனியாக இருப்பது மிக மிக நல்லது. பிறர் விஷயங்களிலே மூக்கை நுழைக்க கூடாது. குறிப்பாக வாகனங்களை இயக்கும் பொழுது முழு கவனத்துடனும் கவன சிதறலும் இன்றி இயக்க வேண்டும். மிதுன ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு சந்திராஷ்ட தின தீட்சணியை கட்டுப்படுத்த மட்டுப்படுத்த திருப்பதி வேங்கடநாதனை வணங்க வேண்டும். அவ்வாறு செய்வதன் மூலமாக சந்திராஷ்ட தின தீட்சணை கட்டுப்படும் மட்டுப்படும். கடக ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். உங்கள் இலக்கை நோக்கி முன்னேறுவீர்கள். பெற்றோரின் ஒத்துழைப்பு அதிகரிக்கும். வீட்டை புதுப்பிக்க திட்டமிடுவீர்கள். அதன் காரணமாக சில சுப செலவுகள் ஏற்படலாம். புது பொருள் சிலருக்கு வந்து சேரும். வியாபாரத்தில் புது தொழில் தொடங்கும் முயற்சி வெற்றியடை. உத்தியோகத்தில் உங்கள் கை ஓங்கும் திட்டங்கள் நிறைவேறுகின்ற நாள். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உங்கள் இலக்கை நோக்கி முன்னேறுவீர்கள். பெற்றோரின் ஒத்துழைப்பு அதிகரிக்கும். பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வீட்டை புதுப்பிக்கின்ற திட்டமிடுவீர்கள். அதன் காரணமாக சில சுப செலவுகள் ஏற்படலாம். புது பொருள் சிலருக்கு வந்து சேரும். வியாபாரத்தில் புது தொழில் தொடங்கும் முயற்சி வெற்றியடை. ஆயில்யம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் உங்கள் கை ஓங்கும் திட்டங்கள் நிறைவேறுகின்ற நாள். சிம்ம ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். உங்களை அறியாமலே ஒருவித படபடப்பு தாழ்வு மனப்பான்மை வந்து செல்லும். தன்னம்பிக்கை குறையாமல் பார்த்துக் கொள்ளுங்கள். உறவினர்கள் நண்பர்கள் உங்களிடம் அதிக உரிமையை எடுத்துக்கொள்வார். வரவேண்டிய பணத்தை போராடி வசூலிப்பீர்கள். வியாபாரத்தில் புது முதலீடுகள் செய்யலாம். உத்தியோகத்தில் சில சூட்சுமங்களை கற்றுக்கொள்வீர்கள். தடைகள் ஏற்படுகின்ற நாள் எனினும் இறை அருளால் இறுதியில் சமாளித்து வெற்றி பெறுவீர்கள். மகம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உங்களை அறியாமலே ஒருவித படபடப்பு தாழ்வு மனப்பான்மை வந்து செல்லும். தன்னம்பிக்கை குறையாமல் பார்த்துக் கொள்ளுங்கள். பூரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உறவினர்கள் நண்பர்கள் உங்களிடம் அதிக உரிமை எடுத்துக் கொள்வார்கள். வரவேண்டிய பணத்தை போராடி வசூலிப்பீர்கள். வியாபாரத்தில் புது முதலீடு செய்யலாம். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சில சூட்சுமங்களை கற்றுக்கொள்வீர்கள். தடைகள் ஏற்படும் நாள் எனினும் இறை அருளால் இறுதியில் சமாளித்து வெற்றி பெறுவீர்கள். கன்னியா ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். மற்றவர்களை நம்பி எந்த முடிவும் எடுக்கக்கூடாது என்று முடிவு எடுப்பீர்கள். உறவினர்கள் உண்மையானவர்களை கண்டடைவீர்கள்.
அக்கம் பக்கம் வீட்டாரின் அன்பு தொல்லை அதிகரிக்கும். கடையை விரிவுபடுத்துவீர்கள். உத்தியோகத்தில் அதிகாரிகள் வலிய வந்து உதவுவார்கள். புதுமை படைக்கின்ற நாள். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மற்றவர்களை நம்பி எந்த முடிவும் எடுக்கக்கூடாது என்று முடிவெடுப்பீர்கள். உறவினர்கள் உண்மையானவர்களை கண்டறிவீர்கள். அஸ்தம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அக்கம் பக்கம் வீட்டாரின் அன்பு தொல்லை அதிகரிக்கும். கடைகளை விரிவுபடுத்துவீர்கள். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் அதிகாரிகள் வலிய வந்து உதவுவார்கள். புதுமை படைக்கின்ற நாள். thulam ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன். விலை உயர்ந்த பொருட்களை கவனமாய் கையாளுங்கள். கணவன் மனைவிக்குள் கருத்து வேறுபாடுகள் வந்து நீங்கும். வாகனத்தை இயக்கும் போது அலைபேசியிலே பேச வேண்டாம். வியாபாரத்தில் போட்டிகளை சமாளிப்பீர்கள். உத்தியோகத்தில் மேல் அதிகாரிகளால் விவாதம் வரக்கூடும். அதிகம் உழைக்க வேண்டிய நாள். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு விலை உயர்ந்த பொருட்களை கவனமாய் கையாளுங்கள். கணவன் மனைவிக்குள் கருத்து வேறுபாடுகள் வந்து நீங்கும். சுவாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் வாகனத்தை இயக்கும் போது அலைபேசியிலே பேச வேண்டாம். வியாபாரத்தில் போட்டிகளை சமாளிப்பீர்கள். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் மேல் அதிகாரிகளால் விவாதம் வரக்கூடும். அதிகம் உழைக்க வேண்டிய நாள். விருச்சிக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். கடினமான காரியங்களை எளிதாக முடிப்பீர்கள். பிள்ளைகள் உங்கள் அறிவுரையை ஏற்றுக்கொள்வார்கள். மனைவி வழியிலே நல்ல செய்தி உண்டு. வேற்று மதத்தை சார்ந்தவர் ஒருவர் உங்களுக்கு உதவுவார். வியாபாரத்தை வேலையாட்கள் மதிப்பார்கள். உத்தியோகத்தில் பெரிய பொறுப்புகள் தேடி வரும். திறமைகள் வெளிப்படுத்துகின்றன. விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கடினமான காரியங்களை எளிதாக முடிப்பீர்கள். பிள்ளைகள் உங்கள் அறிவுரையை ஏற்றுக்கொள்வார். அனுச நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மனைவி வழியிலே நல்ல செய்தி உண்டு. வேற்று மதத்தோடு ஒருவர் வருவார், உங்களுக்கு உதவி செய்வார். வியாபாரத்தில் வேலையாட்களை மதிப்பார். கேட்டை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் பெரிய பொறுப்புகள் தேடி வரும். திறமைகள் வெளிப்படுகின்றன. dhanusu ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். முக்கிய அலுவல்களை மற்றவர்களும் நம்பி ஒப்படைக்காமல் நீங்களே முடிப்பது நல்லது. பிள்ளைகளை அவர்களுடைய போக்கிலே விட்டு பிடியுங்கள். வாகனத்தை இயக்கும் பொழுது அலைபேசியில் பேச வேண்டாம். உத்தியோகத்தில் ஈகோ பிரச்சனை வந்து நீங்கும். பேச்சில் இங்கிதம் தேவைப்படுகின்ற நாள். மூலம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு முக்கிய அலுவல்களை மற்றவர்கள் நம்பி ஒப்படைக்காமல் நீங்களே முடிப்பது நல்லது. பூராடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பிள்ளைகளை அவருடைய போக்கிலே விட்டு பிடியுங்கள். வாகனத்தை இயக்கும் போது அலைபேசியில் பேச வேண்டாம். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் ஈகோ பிரச்சனை வந்து நீங்கும். பேச்சில் இங்கிதம் தேவைப்படுகின்ற நாள். மகர ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன். உங்களை அறியாமலே ஒருவித படபடப்பு, தாழ்வு மனப்பான்மை வந்து செல்லும். உங்களை நீங்களே குறைத்து மதிப்பிடாதீர்கள். வியாபாரத்தில் பழைய சரக்குகளை போராடி விற்பீர்கள். உத்தியோகத்தில் அதிகாரிகளுடைய பணிபோர் வந்து நீங்கும். விழிப்புணர்வு தேவைப்படுகின்ற நாள்.
உத்திராடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உங்களை அறியாமலே ஒருவித படபடப்பும் தாழ்வு மனப்பான்மையும் வந்து செல்லும். உங்களை நீங்களே குறைத்து மதிப்பிடாதீர்கள். திருவோணம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் வியாபாரத்தில் பழைய சரக்குகளை போராடி விற்பீர்கள். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் அதிகாரிகளிடம் பணிபோல் வந்து நீங்கும் விழிப்புணர்வு தேவைப்படுகின்ற நாள். கும்ப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். அலைச்சல் இருந்தாலும் எதிலும் வெற்றி பெறுவீர்கள். காணாமல் போன முக்கிய ஆவணங்கள் கிடைக்கும். சில நாடி வந்தவர்களுக்கு தேடி உதவி செய்வார். வியாபாரத்தில் வேலையாட்கள் கடமை உணர்வுடன் செயல்படுவார். உத்தியோகத்தில் சில நுணுக்கங்களை கற்றுக்கொள்வதில் தேவைகள் பூர்த்தியாகின்ற நாள். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அலைச்சல் இருந்தாலும் எதிலும் வெற்றி பெறுவீர்கள். காணாமல் போன முக்கிய ஆவணங்கள் கிடைக்கும். சதயம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் சில நாடி வந்தவர்களுக்கு தேடி உதவி செய்வீர்கள். வியாபாரத்தில் வேலையாட்கள் கடமை உணர்வுடன் செயல்படுவார். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சில நுணுக்கங்களை கற்றுக்கொள்வீர்கள். தேவைகள் பூர்த்தியாகின்ற நாள். மீன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். சொன்ன சொல்லை போராடி காப்பாற்றுவீர்கள். உறவினர்கள் நண்பர்கள் உங்களை கலந்து ஆலோசித்து சில முக்கிய முடிவுகளை எடுப்பார்கள். உங்களால் பயனடைந்தவர்கள் இப்பொழுது உங்களுக்கு உதவி செய்வார். வியாபாரத்தில் அதிரடி மாற்றம் செய்து லாபத்தை ஈட்டுவீர்கள். உத்தியோகத்தில் புதிய முயற்சிகள் பலிதமாகும். கடமை உணர்வுடன் செயல்படுகின்ற நாள். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சொன்ன சொல்லை போராடி காப்பாற்றும். உறவினர்கள் நண்பர்கள் உங்களை கலந்து ஆலோசித்து சில முக்கிய முடிவுகளை எடுப்பார். உத்திரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உங்களால் பயனடைந்தவர்கள் இப்பொழுது உங்களுக்கு உதவி செய்வார்கள். வியாபாரத்தில் அதிரடி மாற்றம் செய்து லாபத்தை ஈட்டுவீர்கள். ரேவதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் புதிய முயற்சிகள் பலிதமாகும். கடமை உணர்வுடன் செயல்படுகின்ற நாள். இதுவரை பொது பலனை கேட்டறிந்த நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய்து நாளைய தினப்பலன் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.